Good morning to all. நம்ம போன வீடியோவில் தமிழ் திறனறி தேர்வுக்குரிய மாதிரி தேர்வு ஒன்று பார்த்து முடிச்சிட்டோம். இப்போது மாதிரி தேர்வு ரெண்டு பார்க்க போகிறோம். மொதல் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் கரகாட்டத்துடன் தொடர்பில்லாத ஒன்று என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆ விழுப்புரம். பின்வருவனவற்றுள் பொருந்தாத இணையை தேர்வு செய்க. கரகாட்டம் வந்து குடத்தை தலையில் வைத்து ஆடுவது ரைட்டு தான். மயிலாட்டம் கரகாட்டின் துணையாட்டமாக கருதப்படுகிறது, இது ரைட்டு தான். காவடி ஆட்டம் தமிழ்நாட்டில் மட்டுமே ஆடப்படுவது, இது தவறு. தேவராட்டம் ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம், இது சரியே. இதில் வந்து பொருந்தாத என்னென்ன என்னன்னு கேட்டோம்னா காவடி ஆட்டம் தமிழ்நாட்டில் மட்டுமே ஆடப்படுவதுங்கிறதா பொருந்தாத இணை. ஈ தான் இதுக்குரிய ஆன்சர். அப்புறம் மூணாவது, சமூக பண்பாட்டு தளத்தின் கருத்து கருவூலமாக விளங்குவது ஆ நிகழ்கலை. அப்புறம் நாலாவது, ராஜ சோழன் தெரு அமைந்துள்ள இடம் ஆ கோலாலம்பூர். அஞ்சு, பொருத்தி விடை தருக. சிலம்பு, சிலம்புங்கிறது காலில் அணிவது, அரைநான் இடையில் அணிவது, சுட்டி நெத்தியில் அணிவது, சூழி தலையில் அணிவது. இதுக்குரிய ஆன்சர் இ ஆப்ஷன். ஆறு, நீரார வரிய கரகத்து என்ற பாடலடி இடம்பெறும் நூல் வந்து ஆ புறநானூறு. ஏழு, தேவராட்டத்துக்குரிய இசைக்கருவி ஆ தேவத்துந்தி துந்துபி. எட்டு, சரியானவற்றை தெரிவு செய்க. கூற்று ஒன்று, ஒரே நிற துணியை முண்டாசு போல் கட்டியும் காலில் சலங்கை அணிந்தும் கையில் வைத்துற்ற சிறு துணியை இசைக்கேற்ப வீசி ஆடுவது ஒயிலாட்டம், இது சரிதான். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் வந்து நா கந்தசாமி. இது த சா கந்தசாமிங்கிறது தவறு, நா முத்துசாமி தான் இதுக்குரிய சரியான ஆன்சர். அப்புறம் இதுக்குரிய ஆன்சர் என்ன வரும்னா இ ஆப்ஷன், கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. ஒன்பதாவது கொஸ்டின், தவறான தொடரை கண்டறிக. அரசன் அரசி வேடமிட்டு ஆடப்படுவது பொய்க்கால் குதிரை ஆட்டம், இது ரைட்டு. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டம், இது சரிதான். வானத்து தேவர்களை வந்து ஆடுவது தேவராட்டம் என்கிறது தவறு. தப்பு என்னும் தோற்கருவியை இசைத்து கொண்டு ஆடுவது தப்பாட்டம், இது சரிதான். இதற்குரிய தவறான தொடருங்கிறது சரியான ஆன்சர் என்ன? இ ஆன்சர். பத்து, சரியான கூற்றை தெரிவு செய்க. கூற்று ஒன்று, அருணகிரிநாதர் தப்பாட்ட இசை குறித்து பதிவு செய்துள்ளார், இது சரிதான். கூற்று ரெண்டு, பொய்க்கால் குதிரை ஆட்டத்தை கேரளாவில் புரவி ஆட்டம் என்று அழைப்பர், இது தவறு. இதுக்கு ஆன்சர் இ ஆப்ஷன். பதினொன்று, நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள் என்றவர் யாருன்னா நா முத்துசாமி. பன்னெண்டு, கற்பாவை கவிதை தொகுப்பின் ஆசிரியர் உமா மகேஸ்வரி. பதிமூன்று, சரியான வரிசையினை தெரிவு செய்க. இ ஆப்ஷன், வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிஜோதியின் மறைய. பதினாலு, தொல்காப்பியம் குறிப்பிடும் இசைக்கருவி ஆ பறை. பதினைந்து, பைம்பொன் சும்பிய தொந்தியோடு சிறு பண்டி சரிந்தாட இவ்வடியில் பண்டி என்பது இ வயிறான்.
பதினாறு. கோசல நாட்டின் கொடை இல்லாத காரணம் என்ன? ஈ அங்கு வறுமை இல்லாததால். பதினேழு. பொருத்தி விடை தருக. குறிஞ்சி, குறிஞ்சினா யாமம், முல்லைனா மாலை, மருதம் வைகறை, நெய்தல் ஏற்பாடு. இதுக்கு சரியான ஆன்சர் ஆ. பதினெட்டு. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். பத்தொன்பது. ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது ஆடு ஆடுகின்றனர். இத்தொடரின் செயற்பாட்டு வினை தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. இது சரியான செயற்பாட்டு வினைத்தொடர் இ ஆப்ஷன். இருபது. பொருந்தாத இணையை தெரிவு செய்க. முல்லை திருமால், இது சரிதான். நெய்தல் வந்து முதலை சுறாங்கிற விலங்கு, இது சரிதான். பாலை வந்து பஞ்சுர பண், இது சரி. ஆனால் குறிஞ்சி காட்டாறுங்கிறது தவறு. குறிஞ்சிக்குரிய ஆறு வந்து அருவி சொல்லுவாங்க. கீழ்கண்டவற்றில் முல்லை திணையுடன் தொடர்புடையது. முல்லையுடன் தொடர்புடைய பறை என்னன்னா எற்கோட்படை. துடிங்கிறது பாலை நிலத்துக்குரியது. மின்கோட்படைங்கிறது நெய்தல் தினத்துக்குரியது. இருபத்தி ரெண்டு. மாதவி ஆடிய ஆடல்களில் ஒன்று குடக்கூத்து. இருபத்தி மூன்று. கீழ்கண்டவற்றில் மயிலாட்டத்துடன் தொடர்புடையது நையாண்டி மேளம் ஆ. இருபத்தி நாலு. கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக ஆடப்படும் ஆட்டம் மயிலாட்டம். இந்த மே மேலே இருக்கிற அந்த கொஸ்டினே நம்ம பார்த்தோம். அதே கொஸ்டின் இங்கே கீழே கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இருபத்தஞ்சி. மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே. மாலவன் குன்றம்னா நமக்கு திருப்பதியை சொல்லுவாங்க, வேலவன் குன்றம்னா திருத்தணி. அப்புறம் ஆ ஆப்ஷன் திருத்தணியும் திருப்பதியும். இருபத்தி ஆறு. மாப்போ சிவஞானம் தனது உயரிய சொத்தாக கருதியது இ நூல்கள். இருபத்தி ஏழு. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கிய முழங்கியவர் யாருன்னா மாப்போ சிவஞானம், இ ஆப்ஷன். இருபத்தி எட்டு. தலைநகர் காக்க தன் முதலமைச்சர் பதவியை துறந்தவர் ராஜாஜி. இருபத்தி ஒன்பது. மொழி அடிப்படையில் முதல் முதல் பிரிந்த மாநிலம் ஆந்திரா. முப்பது. கன்னியாகுமரி நாட்டுடன் இணைய பாடுபட்டவர் ஆ நேசமணி. முப்பத்தி ஒன்று. கீழ்கண்டவற்றுள் கல்வெட்டுடன் தொடர்புடைய இலக்கியம் மெய்கீர்த்தி. இருபத்தி முப்பத்தி ரெண்டு. திருப்புவன சக்கரவர்த்தி என்ற பட்டம் சூட்டியவர் இரண்டாம் ராஜராஜன். முப்பத்தி மூன்று. சரியான கூற்றை தெரிவு செய்க. கூற்று ஒன்று. புலவரால் எழுதப்பட்டு கல்தச்சரால் பொறிக்கப்பட்டவை மெய்கீர்த்தி. இது இது சரிதான். கூற்று ரெண்டு. முதலாம் ராஜராஜன் காலந்தொட்டு மெய்கீர்த்தி ஒழிக்கப்படுகிறது. இது சரிதான். அப்போனா கூற்று ஒன்றும் ரெண்டும் சரி. இதுக்கு ஆன்சர் ஆ. முப்பத்தி நான்கு. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்றவர் அர்னால்ட். முப்பத்தி ஐந்து. மண்ணுள் வினைஞர் என்பவர் ஆ ஓவியர்.
முப்பத்தி ஆறு. ஐம்பெருங்காப்பியம் முறை வைப்பு முறையை குறிப்பிடும் நூல்? ஆ. திருத்தணிகை உலா. முப்பத்தி ஏழு. சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக. உழவு, ஏர், மண், மாடு. முப்பத்தி எட்டு. தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள். ஈ. நெறியோடு நின்ற காவல் காப்பவர். முப்பத்தி ஒன்பது. கீழ்கண்டவற்றுள் நாட்டியத்தோடு தொடர்புடையவர்? ஆ. பாலசரஸ்வதி. நாற்பது. பொருந்தாத இணையை தேர்வு செய்க. சின்னம் பிள்ளை காந்தி அமைதி விருது, இது வந்து பொருந்தாமல் இருக்குது. எம் எஸ் சுப்புலட்சுமி தாமிரத்தை விருது கொடுத்தாங்க, சரிதான். பால சரஸ்வதிக்கு சாகித்ய அகாடமி விருது கிடச்சிச்சு, இது சரிதான். ராஜம் கிருஷ்ணனுக்கு பாஞ்சாலி சபதம் பாரதிய பா பாடிய பாரதி அப்படிங்கிற நூல் எழுதியிருக்கா, இது சரிதான். சின்னப்பிள்ளை காந்தி அமைதி விருதுங்கிறது தவறு. நாற்பத்தி ஒன்று. இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம்? இ. வலிமையை நிலைநாட்டல். நாற்பத்தி ரெண்டு. மெய்கீர்த்தி என்ற பெயர் டேஸ் காலத்தில் இது வந்து காலத்தில் வந்தது. ஆ. சோழன் காலத்தில். நாற்பத்தி மூன்று. அகலிகை, ஆத்ம சிந்தனை முதலிய படைப்புகளுக்குரியவர்? ஆ. கூப்பாரா. நாற்பத்தி நான்கு. சிந்தாமணியாம் திருக்குறள் படைத்தான் எனும் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல்? இ. திருத்தணிகை உலா. நாற்பத்தி ஐந்து. மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்டு கொத்து கொத்தாக பூக்கும் பூ? ஆ. வாகைப்பூ. நாற்பத்தி ஆறு. உழிஞை திணையோடு தொடர்புடைய ஒன்று? ஆ. முடக்கொற்றான். நாற்பத்தி ஏழு. காஞ்சி என்பது ஒரு வகை குறுமரம். நாற்பத்தி எட்டு. சங்க இலக்கிய அறங்கள் இயல்பானவை, கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார்? ஆ. அர்னால்டு. நாற்பத்தி ஒன்பது. அரசர்கள் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர்? ஊன் பொதி பசுங்குடையார். ஐம்பது. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காட்டலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல்? இ. மதுரை காஞ்சி. ஐம்பத்தி ஒன்று. செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை கூறும் புலவர்? மாங்குடி வரதனார். எந்த நூல்னா மதுரை காஞ்சியில. ஐம்பத்தி ரெண்டு. எரியார் எரிதல் யாவனது எரிந்தார் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்று குறிப்பிடும் நூல்? ஆ. புறநானூறு. ஐம்பத்தி மூன்று. உதவி செய்தலை உதவி ஆண்மை என்று கூறியவர்? ஈழத்து பூதன் தேவனார். ஐம்பத்தி நான்கு. வாய்மை பிழையாய் நல்மொழி என்று குறிப்பிடும் நூல்? இ. நற்றிணை. ஐம்பத்தி ஐந்து. வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடப்படுவது? இ. இடையறாது அறப்பணி செய்தலை. ஐம்பத்தி ஆறு. சரியான வரிசையினை தேர்வு செய்க. இகழ்ந்தால் என் மனம் இரண்டு விடாது. ஐம்பத்தி ஏழு. இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவில்லை வணிக நாயல்லன் என் பாடல் இடம்பெற்றுள்ள நூல்? ஆ. ஆ. புறநானூறு. ஐம்பத்தி எட்டு. சிலை, மிசை, புல் இவற்றின் பொருட்கள் முறையே சிலைனா வில், மிசைனா மேலை, புல்னா பறவை.
ஐம்பத்தி ஒம்பது. கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது ஆ சமூக வாழ்வையோடு கலை பணி புரிந்தவே எழுதினார். அறுபது. ஜெயகாந்தன் உன்னை போல் ஒருவன் திரைப்படத்திற்காக பெற்ற விருது ஆ குடியரசுத் தலைவர் விருது. அறுபத்தி ஒன்று. நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த நாண செருக்கு, கம்பீரமான குரல், வளமான புதுமையான வாழ்க்கை சித்தரிப்புகள் இவைகள்தாம் ஜெயகாந்தன் என்று கூறியவர் கா செல்லப்பன். ஆ ஆப்ஷன். அறுபத்தி ரெண்டு. ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தின், ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் உரைக்கல் இலக்கியம் என்று கூறியவர் இ ஜெயகாந்தன். அறுபத்தி மூன்று. பொருந்தாத இணையை தேர்வு செய்க. தாமரை திருவிருது தர்க்கத்திற்கு அப்பால், இதான் பொருந்தாத இணையாக இருக்குது. சேவியநாத்து விருது இமயத்துக்கு அப்பாலுங்க நூலுக்காக கொடுத்தாங்க ஜெயகாந்தனுக்கு. சாகித்ய அகாடமி விருது சில நேரங்களில் சில மனிதர்கள்ங்கிற நூலுக்காக கொடுத்தாங்க. குடியரசுத் தலைவர் விருது உன்னை போல் ஒருவங்கிற நூலுக்காக கொடுத்தாங்க. ஆனால் தாமரை திரு விருது தர்க்கத்துக்கு அப்பாலுங்கிற நூலுக்கு கொடுக்கல. இதை பொருந்தாமல் இருக்குது. இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து அறுபத்தி நான்கு. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். இப்பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் ஆ ஜெயகாந்தன். இந்த பாடல் யாருக்காக எழுதியிருப்பார்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்காக எழுதியிருப்பார் ஜெயகாந்தன் தான். நான் பொருத்தி விடை தருக. குருபீடம். குருபீடம்ங்கிறது சிறுகதை தொகுப்பு. பிரளயம். பிரளயங்கிறது குறும் புதினம். சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டம்ங்கிறது ஒரு புதினம். வாழ்விக்க வந்த காந்தி, இது வந்து மொழிபெயர்ப்பு நூல். இதுக்கு சரியான ஆன்சர் ஆ. அறுபத்தி ஆறு. பொருந்தாத இணையை தேர்வு செய்க. தேவன் வருவாரா சிறுகதை தொகுப்பு, இது சரிதான். ரிஷி மூலம் திரைப்படம், இது தவறு. பாரிசுக்கு போ புதினம், ஒரு கதாசிரியனின் கதை, இது வந்து மொழிபெயர்ப்பு, இதெல்லாம் சரி. ரிஷி மூலம் திரைப்படங்கிறது தவறு. ஆ ஆப்ஷனுங்கிறது சரியான ஆன்சர். அறுபத்தி ஏழு. கீழ்கண்டவற்றுள் ஜெயகாந்தனின் திரைப்படமான படைப்புகள் அல்லாத ஒன்று. ஊருக்கு நூறு பேர். சில நேரங்களில் சில மனிதர்கள்ங்கிற பட திரைப்படமாக இருக்குது. கங்கை எங்கே போகிறாள், யாருக்காக, இதெல்லாம் வந்து திரைப்படம். திரைப்படம் அல்லாத ஒன்று என்னன்னு கேட்டாங்கன்னா ஆ ஊருக்கு நூறு பேர். அறுபத்தி எட்டு. கீழ்கண்டவற்றுள் ஜெயகாந்தனின் குறும்புதினம் அல்லாத ஒன்று இனிப்பும் கரிப்பும். அறுபத்தி ஒம்பது. என்னை பொறுத்தவரையில் எழுத்தாளனுக்கு அவனுடைய படைப்புகளுக்கு அடிப்படையாக அமைய வேண்டியது மனித வாழ்க்கையின் பிரச்சனைகளே என்று கூறியவர் யாருன்னா இ ஜெயகாந்தன். எழுபது. ஜெயகாந்தன் தர்க்கத்திற்கு அப்பால் சிறுகதை அமைந்த தொகுப்பு யுகசந்தி. எழுபத்தி ஒன்று. இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இவ்வடிகள் கற்காலம் என்பது தலையில் கல் சுமப்பது. எழுபத்தி ரெண்டு. கவிஞர் நாகூர் ரூமியின் இயற்பெயர் இ முகமது ரபி. எழுபத்தி மூன்று. கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவல் எழுதியவர் இ முகமது ரபிதான்.
எழுபத்தி நான்கு. பூக்கையை குவித்து பூவை புரிவோடு காக்க என்று யார் யாருக்காக வேண்டினார்? கர்ணியன் வந்து எலிசபெத்துக்காக வேண்டியது. எழுபத்தி ஐந்து. திருமுழுக்கு யோவானுக்கு வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் இட்ட பெயர் ஆ கருணையான். எழுபத்தி ஆறு. வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை வழங்கியவர் இ சந்தா சாஹிப். எழுபத்தி ஏழு. இஸ்மத் சன்னியாசி என்னும் சொல்லின் பொருள் ஈ தூய துறவி. தமிழில் தோன்றிய முதல் அகராதி நூல் சதுர அகராதி. எழுதுனது யார்? வீரமாமுனிவர். எழுபத்தி ஒம்பது. பொருத்தி விடை தருக. செக்கை, செக்கைனது படுக்கை, யாக்கேனா உடல், பிணித்துனா கட்டி, வாய்த்தனா பயனுள்ள. இதுக்குரிய சரியான ஆன்சர் இ. எண்பது. பொருந்தாத இணையை தேர்வு செய்க. கொம்புனா கிளை சரிதான், புலேனா துளை இதுவும் சரிதான், அசும்புனா நிலம், விசும்புனா வானம் இதுவும் சரிதான், தேம்ப அப்படின்னா அழுவ, இதுதான் தவறான இணை. அதனால் இ ஆப்ஷன் சரியா. எண்பத்தி ஒன்று. பொருந்தாத இணையை தேர்வு செய்க. காக்கென்று, காக்கென்றுங்கிறது தொகுத்தல் விகாரம், சரியான இலக்கண குறிப்பு. காய்மணிங்கிறது வினைத்தொகை சரிதான், மெய்முறைங்கிறது வேற்றுமை தொகை சரிதான். ஆனால் காணீர்ங்கிறது இடைச்சொல்லுங்கிறது தவறு. எண்பத்தி ரெண்டு. வாய்மையே மழை நீராகி இத்துறையில் வெளிப்படும் அணி இ உருவகம். எண்பத்தி மூன்று. இயல்பாய் நிகழ்ந்த நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது ஈ தற்குறிப்பேற்ற அணி. எண்பத்தி நான்கு. தீவகன் என்னும் சொல்லின் பொருள் ஆ விளக்கு. எண்பத்தி ஐந்து. ஓரிடத்தில் நின்ற சொல் செய்யுளின் பல இடங்களில் உள்ள சொல்லோடு பொருத்தி பொருள் தருவது ஆ தீவக அணி. எண்பத்தி ஆறு. எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்புத்தன்மையை அமைய பாடுவது ஆ தன்மை அணி. எண்பத்தி ஏழு. தேம்பாவணி நூலின் பாடுரை தலைவன் ஆ சூசையப்பர். எண்பத்தி எட்டு. தேம்பாவணி நூலின் காண்டம், படலம், காதை முறையே காண்டம் மூன்று காண்டம், முப்பத்தி ஆறு படலம், காதை மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து காதை. எண்பத்தி ஒன்பது. தேம்பாவணி படைக்கப்பெற்ற ஆண்டு பதினேழாம் நூற்றாண்டு இ ஆப்ஷன். தொண்ணூறு. கற்சல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர் ஆ கு அழகிரிசாமி. தொண்ணூற்றி ஒன்று. சரியான கூட்டை தெரிவு செய்க. கூற்று ஒன்று. இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் கருத்தை ஏற்றி கூறுவது தற்குறிப்பிட்ட அணி எனப்படுது. இது சரிதான். கூற்று ரெண்டு. மெய்யிர பொடியும் விரிந்த கருங்குழலும் என்று பாடல் இதற்கு சான்று. இது வந்து தவறு. இது சரியான ஆன்சர் இ ஆப்ஷன். கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. தொண்ணூற்றி ரெண்டு. பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. மெச்சிப்பூ, நொச்சிப்பூ, நெய்தல் பூங்கிறது ஒன்று கிடையாது. அதனால் இதுதான் தவறான ஆன்சர் இ ஆப்ஷன். வாகைப்பூ இதெல்லாம் பூ உண்டு, நெய்தல் பூங்கிறது தவறு.
தொண்ணூற்றி மூன்று பொருத்தி விடை தருக. நொச்சி நொச்சி வந்து கோட்டையை கைப்பற்ற போரிடல். தும்பை வலிமை காரணமாக போரிடல். உளுனை கோட்டையை காக்க போரிடல். வஞ்சி நாட்டை கைப்பற்ற போரிடல். இதுக்கு சரியான ஆன்சர் ஆ ஆன்சர். தொண்ணூற்றி நான்கு பொருந்தாத இணையை தேர்வு செய்க. நண்பகல்னா பகல் பத்து மணி முதல் ரெண்டு மணி வரை, இது சரிதான். வைகரைங்கிறது ரெண்டு மணி முதல் ஆறு மணி வரை, இது சரிதான். காலைனா காலை ஆறு மணிலேருந்து பத்து மணி வரை, இது சரிதான். ஏற்பாடுனா இரவு பத்து மணி ரெண்டு மணி வரை, இது தவறு. ஏற்பாடுங்கிறது மாலை நேரம் ஆறு டு பத்து தான் சரியான ஆன்சர். இ ஆப்ஷன் ராங். அதனால் E answer E answer is answer, இதுதான் ஆன்சர். தொண்ணூற்றி ஐந்து பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. குளிர், யாமம், வைகறை, மாலை. குளிருங்கிறது தவறு. தொண்ணூற்றி ஆறு சரியான வரிசையை தேர்வு செய்க. வன்மை இல்லை ஓர் வறுமை இல்லையால், ஆ ஆப்ஷன். தொண்ணூற்றி ஏழு கீழ்கண்டவற்றுள் அயோத்திய காண்டத்தில் உள்ள அமைந்துள்ள படலம் ஆ கங்கே படலம். தொண்ணூற்றி எட்டு சிலப்பதிகாரத்தில் தொண்டி எனும் பகுதி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆ ராமநாதபுரம். தொண்ணூற்றி ஒம்பது சிலம்பு செல்வர் என போற்றப்படுவது இ மபொசி. நூறு சரியான வரிசையை தேர்வு செய்க. இ தூசும் துகிரும் ஆரமும் அகிலும், இதுதான் சரியான வரிசை. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.